வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் தலைவர் ஸ்டாலின் தனது பிறந்த நாளில் தனக்கு ஆடைகள் ஏதும் வேண்டாம், புத்தகங்களாக தாருங்கள் என்ற வேண்டுகோளை முன்வைத்தார். பல்லாயிரக்கணக்கில் புத்தகங்கள் வந்து குவிந்து விட்டன. புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டு விற்பனை ஆகவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த பல பதிப்பாளர்கள் மனம் மகிழ்ந்து பாராட்டுகிறார்கள். தமிழ் நாளேடு ஒன்று இன்று இதற்காக தலையங்கம் ஒன்றையே தீட்டி வரவேற்றிருக்கிறது. ஒரு காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் துண்டை இடுப்பில்தான் கட்ட வேண்டும் என்ற நிலையை மாற்றி அவர்களை தோளில் துண்டு போட வைத்த பெருமை திராவிட இயக்கத்திற்கு உண்டு. அது ஒரு காலகட்டம். இன்றைக்கு துண்டு போடுகின்ற உரிமை எல்லோருக்கும் கிடைத்து விட்டது. அந்த துண்டு அதற்கு பிறகு பொன்னாடையாக மாறி எதற்கும் பயன்படாத ஒரு பளபளப்பு ஆடையை போற்றுகிற பண்பாடு தமிழ்நாட்டிற்கு வந்தது. அந்த பண்பாட்டை தூர ஒதுக்கி வைத்துவிட்டு புத்தகங்களாக வழங்குங்கள் என்ற வெளியிட்ட அறிவிப்பு உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய ஒன்று. அது மட்டுமின்றி யாரும் தன்னுடைய காலில் விழ வேண்டாம், மக்களுக்கு இடையூறு செய்கின்ற பிளக்ஸ் பேனர்களை வைக்க வேண்டாம், பிளக்ஸ் பேனர்களில் தன்னுடைய படத்தை இடம்பெறச் செய்ய வேண்டாம் என்று திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் வெளியிடுகிற அறிவிப்புகள் பொதுமக்களால் பாராட்டத்தக்கவையாக இருக்கின்றன. தமிழகத்தில் அரசியலில் இன்று புதிய ஒரு மறுமலர்ச்சி இளைஞர்களுடைய சக்தியால் உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்த மாற்றங்களை இளைஞர்களுடைய போராட்டங்கள் தான் பல தலைவர்களுக்கு கண்திறந்து விட்டிருக்கின்றன என்றே சொல்ல வேண்டும். ஜெயலலிதா தன்னுடைய கட்சியை ஒரு பஜனை மடமாக மாற்றி காட்டினார் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் ஸ்டாலின் தன்னுடைய கட்சியை புத்தகங்கள் படிக்கின்ற வாசிப்பு இயக்கமாக மாற்றுவதற்கு முனைவ முனைகிறது என்றால் அதை வரவேற்கத்தானே வேண்டும். வாழ்த்துவோம், பாராட்டுவோம். நன்றி, வணக்கம்.